கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம். தேவன் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் யோவான் எழுதுனது. யோவான் அவருடைய சீஷர், அவரோடு வாழ்ந்த 3 வருஷம் அவரோடு ஊழியம் செய்த ஒருவர் எழுதுறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பது அவருடைய வாக்குத்தத்தம். வாக்குத்தத்தம்னா எல்லாருக்கும் தெரியும், ஒரு ப்ராமிஸ். நம்ம வந்து உன்னை கண்டிப்பா உன்னை கூட்டு போய், நம்ம ஊர்ல சொல்லுவாங்களா, உன்னை கண்டிப்பா நான் உங்க கூட்டு போறேன், இது கண்டிப்பா செய்வேன் அப்படின்னு. தேவன் நமக்கு செஞ்ச பிரதான வாக்குத்தத்தமே நித்திய ஜீவனை அளிப்பேன், ஒரு நித்தியமான காலத்தை கழிக்கிறதுக்கு தருவேன். அதான் பிரதானமான வாக்குத்தத்தம். இந்த உலக ரீதியா பார்த்தீங்கன்னா, நம்ம கர்த்தரோடு வரும்போது, கர்த்தரை அறியும் போது சில ஆசீர்வாதங்கள் கர்த்தர் தாராரு. அது வியாதியை சுதந்திரலாம், பொருளாதார ஆசீர்வாதமா இருக்கலாம். உலக ரீதியா ஏன்னா பைபிள்ல என்ன சொல்லியிருப்பான்னா, காட்டு புஷ்பத்தை காலுங்க, பறவைகளை பார்க்க சொல்லியிருப்பாரு. பறவைகளை போஷிக்காரு, காட்டு புஷ்பத்தை நடத்துறாரு. ஸோ ஒரு நம்மளை நமக்கு வீடு, குடியிருப்பு, தேவைகள் எல்லாம் சந்திக்க கர்த்தர் கண்டிப்பா ஆஸ்வதிப்பார். தரித்திரத்தோடு கர்த்தர் விருப்பம் கிடையாது. ஆனா அதெல்லாம் சந்திப்பார். ஆனா இதெல்லாம் எதுக்கு தாராருன்னா, நீ இந்த உலகத்துல வாழ்றா, ஆனா உனக்கு தேவை தாரம்பா, ஆனா என்ன பண்ணும், உன்னுடைய மெயின் எதுன்னா நித்திய ஜீவனே வரணும். நீ இந்த ஒரு உலகத்தையே ஒரு ஆசீர்வாதம் தாராருன்னா, நீ அதன் மூலம் கர்த்தரை அது தெரிஞ்சு இன்னும் கர்த்தரோடு வந்து பரலோக ராஜ்யத்துக்கு வாப்பா அப்படிங்கிறதெல்லாம் கொடுக்குற ஆக்சுவலா. நம்ம உலக ரீதியாக ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு அந்த உலக ஆசீர்வாதம் இன்னும் ஆசீர்வாதம், ஒரு 2 காரா, 3 காரா, 4 காரா, 5 வீடா, இன்னும் 6, 2, 1, இப்படி உலக ரீதியாக நம்ம கேட்டுக்கிட்டே போனோம்னா நம்ம என்ன இங்கே இருந்தோம்னா நம்ம பரிதவிக்கப்படுவாங்க. இந்த பைபிள் உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்தினாலும் தன் ஜீவன் நஷ்டப்பட்டான் அவனுக்கு லாபம்னு வேதம் சொல்லுது. நீ உலகம் ஃபுல்லாக நீ ஏர்ன் பண்ணாலும் எல்லாமே சம்பாதிச்சாலும் நீ வந்து பரலோகத்துக்கு வரலன்னா ஒரு பிரயோஜனம் கிடையாதுப்பா. அப்போ இந்த உலக ரீதியான காரியங்கள், அது வியாதியா இருக்கலாம், உலக ரீதியாக ஆசீர்வாதமாக இருக்கலாம், நம்ம கண்டிப்பாக கேட்கணும், கர்த்தர் தருவார். ஆனால் எல்லாம் அதெல்லாம் அதன் மூலமாக நம்ம பரலோக ராஜ்யத்தை வாஞ்சிப்போம். அதுதான் அவர் கொடுத்த வாக்குத்தத்தம். அது அந்த மாதிரி தான் கர்த்தர் விரும்புகிறார். ஆக்சுவலாக இந்த ஜெபத்தை கேட்கிற, அந்த மெசேஜ் கேட்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலுமே நம்ம உலக ரீதியாக குறைப்பட்டு இருக்கலாம், ஏதாவது குறைகள் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் கேட்போம், குறைகள் கேட்போம். ஆனால் குறைகள் கேட்கணும். அந்த குறைகள் கேட்டு ஜெபிச்சுட்டு இருக்கோம். ஆனால் நம்மளுடைய எண்ணம் எல்லாமே பரலோக தேவனை பார்க்கணும். அந்த பரலோகத்துக்கு போகணும், நித்திய காலத்தை தேவனோடு சஞ்சரிக்கணும், அங்க மனசை வைக்கணும். நம்ம பூமியின் காரியத்துல மனசை வச்சுட்டோம்னா அதுக்கு முடிவே கிடையாது. நம்ம இன்னும் ஒரு வீடா, 2 வீடு, 5 வீடு இப்படி கேட்டுக்கிட்டே இருப்போம், அதுக்கு எண்டே கிடையாது. எனக்கு போதும்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. எத்தனை கோடி இருந்தாலும் சொல்ல மாட்டாங்க. அந்த ஆசை நம்ம பரலோகத்துக்கு கொண்டு போகாது. உலக ரீதியா கேட்போம், நம்ம தேவையில இருப்போம், ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை பூமியில் வாழ்வோம், பரலோகத்துக்கு போவோம், நித்திய காலமாக தேவனை ஆராதிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.